இந்தியாவோட நட்பா இருந்த அமெரிக்கா இப்போ பாகிஸ்தானோட ரொம்ப நெருக்கமாக ஆரம்பிச்சிருக்கு. பாகிஸ்தானோட நெருக்கமாக இருந்த சீனா இந்தியாவுக்கு தோள் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இந்தியா மேல 50% வரி விதிச்ச பிறகுதான் இதெல்லாம் நடக்குது. அதுவும் பாகிஸ்தானோட அமெரிக்கா நெருக்கமாகிறது இந்தியாவை எரிச்சலூட்டுவதற்காக வான்னு ஒரு விவாதமும் எழுந்திருக்கு. கடந்த 1.5 மாதங்கள்ல 2 முறை பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதி அசிம் முனீர் அமெரிக்காவுக்கு போயிருக்காரு. இது ஒரு வழக்கமான விஷயம் கிடையாது. கடந்த காலங்கள்ல பாகிஸ்தானை ரொம்ப கடுமையா அமெரிக்கா விமர்சனம் பண்ணியிருக்கு. சமீபத்துல அமெரிக்காவில இருந்தபடி அசிம் முனீர் பேசின விஷயங்கள் இந்தியாவை கொதிப்படைய வச்சிருக்கு. சிந்து நதியில இந்தியா அணை கட்டினா இந்தியா மேல 10 ஏவுகணைகளை ஏவி தாக்குதல் நடத்துவோம்னு அவர் சொன்னதுக்கு இந்தியா கடுமையான கண்டனம் தெரிவிச்சிருக்கு. அதே போல அணு ஆயுத போரையும் நடத்துவோம்னு அவர் பேசியிருக்கார். இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே கடந்த 2 மாதங்களா வர்த்தக மோதல் நடந்து வர நிலையில தான் பாகிஸ்தானோட அமெரிக்கா நெருக்கம் ஆகிட்டு வருது. அதுக்கு முன்ன இந்தியாவுல ஆபரேஷன் சிந்தூர் நடந்த சமயத்துல பாகிஸ்தானுக்கு எந்த நாடும் ஆதரவு தரக்கூடாது, அவங்க தீவிரவாதத்தை ஆதரிக்கிறாங்கன்னு இந்தியா சர்வதேச அளவுல பேசினது. ஆனா அதுக்கு பிறகு அமெரிக்கா அசிம் முனீரை அழைச்சு விருந்து கொடுத்தது. இதுக்கு முன்ன இந்தியா பாகிஸ்தான் போற நிறுத்தியதா அமெரிக்க அதிபர் ட்ரம்புக்கு நோபல் பரிசு வழங்கணும்னு அசிம் முனீர் பேசியிருந்தார். பாகிஸ்தானுக்கு எதிராக அவங்க நாட்டுக்குள்ளவே செயல்படுற பலுசிஸ்தான் அமைப்பை தீவிரவாத குழுவா அமெரிக்கா ஆகஸ்ட் 12ஆம் தேதி அறிவிச்சிருக்கு. சீனாவுக்கு அதிக அளவுல கடன் பட்டிருக்கிற பாகிஸ்தானுக்கு நிதியுதவி அளிக்கவும் அமெரிக்கா இப்போ முன் வந்திருக்கு. பாகிஸ்தானுடைய எண்ணெய், கனிம வளங்கள் மற்றும் கிரிப்டோ துறையில முதலீடுகளை மேம்படுத்த உதவுறதா அமெரிக்கா வாக்குறுதி கொடுத்திருக்குது. இதையெல்லாம் தொடர்ந்து பாகிஸ்தான் அதிபர் ஷபாஷ் ஷெரீப் இந்தியாவுக்கு பாடம் புகட்டுவோம்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இஸ்லாமாபாத்ல உள்ள இந்திய தூதரக அலுவலகத்திற்கான நீர் வசதி தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கு. ஒரு பக்கம் பாகிஸ்தானை ஆதரிக்க கூடாதுன்னு இந்தியா எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வர நிலையில பாகிஸ்தானை கண்டிக்காம வர்த்தக மோதல்ல இந்தியாவை வழிக்கு கொண்டு வர அமெரிக்கா செய்யற வேலைன்னு சர்வதேச அரசியல் விமர்சகர்கள் தெரிவிக்கிறாங்க. அதே நேரம் வர்த்தக மோதலை தீர்க்கறதுக்காக இந்தியா எடுத்து வர முயற்சிகள் வெற்றி பெற்றா அதுக்கு பிறகு பாகிஸ்தானை அமெரிக்கா கைவிட்டுரும்னு சொல்லப்படுது.